ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் எறா கிரேவி தான் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வானல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு விழுதும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும்போது வீடியோ ஆஃபில் இருந்தது, கவனிக்கலை. வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச எறாவும் சேர்த்து இதோட அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். எறா சேர்த்துட்டு எறா கூட தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியிலே மசாலாலாம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமும் எறா சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எறா சேர்த்துட்டு தான் சேர்த்துருக்குறேன். நான் தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எறா ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல, ஒரு 10 நிமிஷம் போல் வெந்தால் போதும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி கிரேவி வைக்க போகிறேன். சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி வைக்க போகிறேன். அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விடுறதுக்கு முன்னாடி ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. 4 நிமிஷம் பொறுத்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இறாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போது சுட சுட சாதத்தில் இந்த எறா கிரேவி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.